புத்தம் புது கிருபைகள் நித்தம் தரும் பரிசுத்தரே. புத்தம் புது கிருபைகள் நித்தம் தரும் பரிசுத்தரே. இம்மட்டும் நடத்தி வந்தீர், இனிமேலும் எபினேசரே. இம்மட்டும் நடத்தி வந்தீர், இனிமேலும் எபினேசரே. உண்மையுள்ள சொல்லில் வல்ல என்றும் நல்ல தகப்பனே. உண்மையுள்ள சொல்லில் வல்ல என்றும் நல்ல தகப்பனே. இம்மட்டும் நடத்தி வந்தீர், இனிமேலும் எபினேசரே. இம்மட்டும் நடத்தி வந்தீர், இனிமேலும் எபினேசரே. தண்ணீரை கடந்து வந்தோம், அக்கினியில் நடந்து வந்தோம். தண்ணீரை கடந்து வந்தோம், அக்கினியில் நடந்து வந்தோம். மூழ்காமலே வேகாமலே காத்திடும் எபினேசரே. மூழ்காமலே வேகாமலே காத்திடும் எபினேசரே. உண்மையுள்ள சொல்லில் வல்ல என்றும் நல்ல தகப்பனே. உண்மையுள்ள சொல்லில் வல்ல என்றும் நல்ல தகப்பனே. இம்மட்டும் நடத்தி வந்தீர், இனிமேலும் எபினேசரே. இம்மட்டும் நடத்தி வந்தீர், இனிமேலும் எபினேசரே. வாதைகள் வாசலிலே வியாதிகள் சூழ்ந்திடவே. வாதைகள் வாசலிலே வியாதிகள் சூழ்ந்திடவே. அற்புதமே உம் ரத்தமே கல்வாரி எபினேசரே.
அற்புதமே உம் இரத்தமே கல்வாரி எபினேசரே. உண்மையுள்ள சொல்லில் வல்ல என்றும் நல்ல தகப்பனே. உண்மையுள்ள சொல்லில் வல்ல என்றும் நல்ல தகப்பனே. இம்மட்டும் நடத்தி வந்தீ இனிமேலும் எபினேசரே. இம்மட்டும் நடத்தி வந்தீ இனிமேலும் எபினேசரே. மேகங்கள் நடுவினிலே எபினேசர் வருவீரையா. மேகங்கள் நடுவினிலே எபினேசர் வருவீரையா. கண்ணீரில்லை கவலை இல்லை என்றென்றும் எபினேசரே. கண்ணீரில்லை கவலை இல்லை என்றென்றும் எபினேசரே. உண்மையுள்ள சொல்லில் வல்ல என்றும் நல்ல தகப்பனே. உண்மையுள்ள சொல்லில் வல்ல என்றும் நல்ல தகப்பனே. இம்மட்டும் நடத்தி வந்தீ இனிமேலும் எபினேசரே. இம்மட்டும் நடத்தி வந்தீ இனிமேலும் எபினேசரே. புத்தம் புது கிருபைகள் நித்தம் தரும் பரிசுத்தரே. புத்தம் புது கிருபைகள் நித்தம் தரும் பரிசுத்தரே. இம்மட்டும் நடத்தி வந்தீ இனிமேலும் எபினேசரே. இம்மட்டும் நடத்தி வந்தீ இனிமேலும் எபினேசரே. உண்மையுள்ள சொல்லில் வல்ல என்றும் நல்ல தகப்பனே. உண்மையுள்ள சொல்லில் வல்ல என்றும் நல்ல தகப்பனே. இம்மட்டும் நடத்தி வந்தீ இனிமேலும் எபினேசரே.
இரக்கத்தின் சிகரம் நீரே. உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. உமது திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை. உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. உமது திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை. நம்பினோரை நீர் மறப்பதில்லை, உம்மை தேடி வந்தோரை வெறுப்பதில்லை. நம்பினோரை நீர் மறப்பதில்லை, உம்மை தேடி வந்தோரை வெறுப்பதில்லை.
ஸ்தோத்திரம். அடுத்ததாக ஜெயா வகுப்பு பிள்ளைகள், அதுக்கு அடுத்ததாக லதா வகுப்பு பிள்ளைகள். ஜெயா வகுப்பு பிள்ளைகள்.
கருவிலே
தாயின் கருவிலே உருவான நாள் முதலா கண்மணி போல காத்து வந்தீரே. என்ன தவம் செய்தேனோ தெரியலே, என்னை எவ்வளவு அன்பு வைத்தீரே. கருவிலே தாயின் கருவிலே உருவான நாள் முதலா கண்மணி போல காத்து வந்தீரே. என்ன தவம் செய்தேனோ தெரியலே, என்னை எவ்வளவாய் அன்பு வைத்தீரே. ஆராதிப்பேனான் ஆராதிப்பேனான் ஆயுள் நாளெல்லாம் ஆராதிப்பேனான் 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 ஆயுள் நாளெல்லாம் ஆராதிப்பேனான். கருவிலே தாயின் கருவிலே உருவான நாள் முதலாய் கண்மணி போல காத்து வந்தீரே. என்ன தவம் செய்வேனோ தெரியலே, என்னை எவ்வளவாய் அன்பு வைத்தீரே. ரட்சித்தீரே கிருபையால், காத்தீரே தயவினால், ரட்சித்தீரே கிருபையால், காத்தீரே தயவினால், மீட்டீரே இரத்தத்தால், தூக்கினீரே இரத்தத்தால், மீட்டீரே இரத்தத்தால், தூக்கினீரே இரத்தத்தால். அன்பே தெய்வீக அன்பே, அன்பே தெய்வீக அன்பே, உம் அன்பை என் மேல் ஊற்றிடுமே. ஆராதிப்பேன் நான், ஆராதிப்பேன் நான், ஆயுள் நாளெல்லாம் ஆராதிப்பேன் நான், ஆராதிப்பேன் நான், ஆராதிப்பேன் நான், ஆயுள் நாளெல்லாம் ஆராதிப்பேன் நான். என் ஆசை நாயகா இனிய மணவாளா, என் ஆசை நாயகா இனிய மணவாளா, எப்போது உம் முகத்தை நேரில் காண்பேனோ, எப்போது உம் முகத்தை நேரில் காண்பேனோ. ஏக்கமே என் ஏக்கமே, ஏக்கமே என் ஏக்கமே, நித்திய இல்லம் நோக்கி தொடர் ஆராதிப்பேன் நான், ஆராதிப்பேன் நான், ஆயுள் நாளெல்லாம் ஆராதிப்பேன் நான், ஆராதிப்பேன் நான், ஆராதிப்பேன் நான், ஆயுள் நாளெல்லாம் ஆராதிப்பேன் நான். குனிந்து தூக்கினீரே பெரியவராக்கினீரே, குனிந்து தூக்கினீரே பெரியவராக்கினீரே, அளவே இல்லாமல் ஆசீர்வதித்தீரே, அளவே இல்லாமல் ஆசீர்வதித்தீரே. மறப்பேனோ மறந்தே போவேனோ, உம்மை மறப்பேனோ மறந்தே போவேனோ, என்ன சொல்லி பாடிடுவேன். ஆராதிப்பேன் நான், ஆராதிப்பேன் நான், ஆயுள் நாளெல்லாம் ஆராதிப்பேன் நான், ஆராதிப்பேன் நான், ஆராதிப்பேன் நான், ஆயுள் நாளெல்லாம் ஆராதிப்பேன் நான்.
அடுத்ததாக லதா வகுப்பு பிள்ளைகள், அதுக்கு அடுத்ததாக ஒரு விஜிலா வகுப்பு பிள்ளைகள்.
நித்திய சந்தோஷம் நிம்மதி பெருமூச்சு நேசரின் கரம் பிடிக்கும் நாள் நான் மங்கள துதியோடு மணவாளன் இயேசுவோடு மணவாட்டியாய் மகிழும் நாள் நான் மணவாட்டியாய் மகிழும் நாள். உள்ளமுருகி உம் பாதம் விழுந்தேன், உத்தமனே உம் பெயரில் சரணடைந்தேன். உள்ளமுருகி உம் பாதம் விழுந்தேன். உத்தமனே உம் பெயரில் சரணடைந்தேன். உத்தமனே உம் பெயரில் சரணடைந்தேன். உலகத்தின் பாடுகளை இனி நினையேன். உன்னுடல் ஆவியெல்லாம் உமக்கே சொந்தம். உலகத்தின் பாடுகளை இனி நினையேன். உன்னுடல் ஆவியெல்லாம் உமக்கே சொந்தம். ஆத்துமநேசர் அன்பை என்றும் நினைத்தே வாழ்ந்திடுவேன். ஆத்துமநேசர் அன்பை என்றும் நினைத்தே வாழ்ந்திடுவேன். அனுதினம் அவரில் பாதம் பணித்து ஆறுதல் அடைந்திடுவேன். நித்திய சந்தோஷம் நிம்மதி பெருமூச்சு நேசரின் கரம் பிடிக்கும் நாள். நான் மங்கள துதியோடு மணவாளன் இயேசுவோடு மணவாட்டியாய் மகிழும் நாள். நான் மணவாட்டியாய் மகிழும் நாள். நிந்தனை நெருக்கம் துன்ப நேரம் துவண்டு விடாமல் என்னை தூக்கி எடுத்தீ. நிந்தனை நெருக்கம் துன்ப நேரம் துவண்டு விடாமல் என்னை தூக்கி எடுத்தீ. துவண்டு விடாமல் என்னை தூக்கி எடுத்தீ. நிம்மதியே என் நிரந்தரமே, நீரின்றி நான் இல்லை என்னுறவே. நிம்மதியே என் நிரந்தரமே, நீரின்றி நான் இல்லை என்னுறவே. அலைபோல் துன்பம் அனுதினம் வந்து என்னை சூழ்ந்திடினும், அலைபோல் துன்பம் அனுதினம் வந்து என்னை சூழ்ந்திடினும், ஐயாவும் பான்பு என்னில் ஆறுதல் தந்தையா. ஐயா உம் அன்பு என்னில் ஆறுதல் தந்ததையா. நித்திய சந்தோஷம் நிம்மதி பெருமூச்சு நேசரின் கரம் பிடிக்கும் நான். நான் மங்கள துதியோடு மணவாளன் இயேசுவோடு மணவாட்டியாய் மகிழும் நான். நான் மணவாட்டியாய் மகிழும் நான்.
இன்று காண்கிற லேசான உபத்திரவம் இமைப்பொழுது நம்மை விட்டு ஓடிடும். இன்று காண்கின்ற லேசான உபத்திரவம் இமைப்பொழுது நம்மை விட்டு ஓடிடும். இமைப்பொழுது நம்மை விட்டு ஓடிடும். நித்திய மகிழ்ச்சி நம் தலைமேல் இருக்கும். மகிமையின் கிரீடத்தால் நம்மை முடி சூட்டிடுவார். நித்திய மகிழ்ச்சி நம் மேல் இருக்கும். மகிமையின் கிரீடத்தால் நம்மை முடி சூட்டிடுவார். பாரங்கள் கவலைகள் பரமனை உந்தன் பாதத்தில் வைத்து விட்டேன். பாரங்கள் கவலைகள் பரமனை உந்தன் பாதத்தில் வைத்து விட்டேன். ஐயா உம் பாதம் தஞ்சம் வேறே
கதி இல்லையே.
நித்திய சந்தோஷம் நிம்மதி பெருமூச்சு நேசரின் கரம் பிடிக்கும் நாள் நான். மங்கள துதியோடு மணவாளன் இயேசுவோடு மணவாட்டியாய் மகிழும் நாள் நான். மணவாட்டியாய் மகிழும் நாள்.
ஸ்தோத்திரம். இப்பொழுது சகோதரி விஜிலா வகுப்பு பிள்ளைகள், அதைத் தொடர்ந்து சகோதரி அருணா வகுப்பு பிள்ளைகள்.
நன்றியோடு நான் துதி பாடுவேன் எந்த நேசுராஜனே, எனக்காய் நீ செய்த நன்மைக்காய் என்றும் நன்றி கூறுவேன் நான். நன்றியோடு நான் துதி பாடுவேன் எந்த நேசுராஜனே, எனக்காய் நீ செய்த நன்மைக்காய் என்றும் நன்றி கூறுவேன் நான். என்னில் அடங்கா நன்மைகள் யாவையும் எனக்களித்திடும் நாதனே, என்னில் அடங்கா நன்மைகள் யாவையும் எனக்களித்திடும் நாதனே.
நினைக்காத நன்மைகள் அளிப்பவரே உமக்கென்றுமே துதியே. நினைக்காத நன்மைகள் அளிப்பவரே உமக்கென்றுமே துதியே. நன்றியோடு நான் துதி பாடுவேன் எந்த நேசுராஜனே. எனக்காய் நீ செய்த நன்மைக்காய் என்றும் நன்றி கூறுவேன் நான். சத்திய தெய்வத்தின் ஏகமைந்தனே விசுவாசிப்பேனும்மையே. சத்திய தெய்வத்தின் ஏகமைந்தனே விசுவாசிப்பேனும்மையே. வரும் காலம் முழுவதும் உம் கிருபை வரங்கள் பொழிந்திடுமே. வரும் காலம் முழுவதும் உம் கிருபை வரங்கள் பொழிந்திடுமே. நன்றியோடு நான் துதி பாடுவேன் எந்த நேசுராஜனே. எனக்காய் நீ செய்த நன்மைக்காய் என்றும் நன்றி கூறுவேன் நான். நன்றியோடு நான் துதி பாடுவேன் எந்த நேசுராஜனே. எனக்காய் நீ செய்திட்ட நன்மைக்காய் என்றும் நன்றி கூறுவேன் நான்.
இப்பொழுது சகோதரி அருணா வகுப்பு பிள்ளைகள், அதைத் தொடர்ந்து சகோதரி ஜபா அவர்கள் பிள்ளைகள் கடைசியாக.
எத்தனை எத்தனை இன்னல்கள் என்னை தாக்கின, அத்தனை அத்தனை கிருபைகள் என்னை தாங்கின. எத்தனை எத்தனை இன்னல்கள் என்னை தாக்கின, அத்தனை அத்தனை கிருபைகள் என்னை தாக்கின.
கண்கள் போல் என்னை காத்திட்ட தேவன், சிப்பிக்குள் முத்து போல் என்னை காத்திட்ட தேவன், இமைக்குள் கண்கள் போல் என்னை காத்த நல் தேவன், சிப்பிக்குள் முத்து போல் என்னை காத்த நல் தேவன்.
எத்தனை எத்தனை இன்னல்கள் என்னை சூழ்ந்தன, எத்தனை எத்தனை கிருபைகள் என்னை சுமந்தன. எத்தனை எத்தனை இன்னல்கள் என்னை சூழ்ந்தன, அத்தனை அத்தனை கிருபைகள் என்னை சுமந்தன. வியாதி என்னும் இன்னல் வந்து என்னை தாக்கிற்று, சோர்வு என்னும் இன்னல் வந்து என்னை தாக்கிற்று. வியாதி என்னும் இன்னல் வந்து என்னை தாக்கிற்று, சோர்வு என்னும் இன்னல் வந்து என்னை தாக்கிற்று.
சிறகின் மறைவில் என்னை காத்திட்ட தேவன், கருவில் சிசு போல் என்னை காத்திட்ட தேவன். சிறகின் மறைவில் என்னை காத்த நல் தேவன், கருவில் சிசு போல் என்னை காத்த நல் தேவன்.
எத்தனை எத்தனை இன்னல்கள் என்னை தாக்கின, அத்தனை அத்தனை கிருபைகள் என்னை தாங்கின. எத்தனை எத்தனை இன்னல்கள் என்னை தாக்கின, அத்தனை அத்தனை கிருபைகள் என்னை தாங்கின. தோல்வி என்னும் இன்னல் வந்து என்னை தாக்கிற்று, பாவம் என்னும் இன்னல் வந்து என்னை தாங்கிற்று. தோல்விகள் இன்னல் வந்து என்னை தாக்கிற்று, பாவம் என்னும் இன்னல் வந்து என்னை தாக்கிற்று.
சிலுவை நிழலில் என்னை காத்திட்ட தேவன், தமக்குள் என்னையும் வைத்து காத்திட்ட தேவன். சிலுவை நிழலில் என்னை காத்த நல் தேவன், தமக்குள் என்னையும் வைத்து காத்த நல் தேவன்.
எத்தனை எத்தனை இன்னல்கள் என்னை தாங்கின, அத்தனை அத்தனை கிருபைகள் என்னை தாங்கின. எத்தனை எத்தனை இன்னல்கள் என்னை சூழ்ந்தன, அத்தனை அத்தனை கிருபைகள் என்னை சுமந்தன.
கடைசியாக ஜபாக் அவருடைய வகுப்பு பிள்ளைகள் வந்து முன்னாடி பாடுவார்கள்.
கர்த்தரை தேடின நாட்களெல்லாம் காரியம் வாய்க்க செய்தாரே. எத்தனை எத்தனை நன்மைகளோ ஏசப்பா செய்தாரே. கர்த்தரை தேடின நாட்களெல்லாம் காரியம் வாய்க்க செய்தாரே. எத்தனை எத்தனை நன்மைகளோ ஏசப்பா செய்தாரே. இறுதி வரை என் வாழ்வு ஏசப்பா உமக்குத்தானே. இறுதி வரை என் வாழ்வு ஏசப்பா உமக்குத்தானே. கர்த்தரை தேடின நாட்களெல்லாம் காரியம் வாய்க்க செய்தாரே. எத்தனை எத்தனை நன்மைகளோ
ஏசப்பா செய்தாரே.
கால்கள் தள்ளாட விட மாட்டார்,
காக்கும் தேவன் உறங்க மாட்டார். கால்கள் தள்ளாட விட மாட்டார், காக்கும் தேவன் உறங்க மாட்டார்.
இஸ்ரவேலை காக்கிறவர் என்னாலும் தூங்க மாட்டார். இஸ்ரவேலை காக்கிறவர் என்னாலும் தூங்க மாட்டார்.
இறுதி வரை என் வாழ்வு ஏசப்பா உமக்குத்தானே. இறுதி வரை என் வாழ்வு ஏசப்பா உமக்குத்தானே. கர்த்தரை தேடின நாட்களெல்லாம் காரியம் வாய்க்க செய்தாரே. எத்தனை எத்தனை நன்மைகளோ ஏசப்பா செய்தாரே.
கர்த்தர் என்னை காக்கின்றார்,
எனது நிழலாயிருக்கின்றார். கர்த்தர் என்னை காக்கின்றார், எனது நிழலாயிருக்கின்றார்.
பகலிலும்
இரவிலும் பாதுகாக்கின்றார். பகலிலும் இரவினிலும் பாதுகாக்கின்றார். இறுதி வரை என் வாழ்வு ஏசப்பா உமக்குத்தானே. இறுதி வரை என் வாழ்வு ஏசப்பா உமக்குத்தானே. கர்த்தரை தேடின நாட்களெல்லாம் காரியம் வாய்க்க செய்தாரே. எத்தனை எத்தனை நன்மைகளோ ஏசப்பா செய்தாரே.
போகும்போதும்
காக்கின்றார்,
திரும்பும் போதும்
காக்கின்றார். போகும்போதும் காக்கின்றார், திரும்பும் போதும் காக்கின்றார். இப்போதும் எப்போதும் என்னாலும் காத்திடுவார். இப்போதும் எப்போதும் என்னாலும் காத்திடுவார். இறுதி வரை என் வாழ்வு ஏசப்பா உமக்குத்தானே.
இறுதி வரை என் வாழ்வு ஏசப்பா உமக்கு தானே. கர்த்தரை தேடின நாட்களெல்லாம் காரியம் வாய்க்க செய்தாரே. எத்தனை எத்தனை நன்மைகளோ ஏசப்பா செய்தாரே. கர்த்தரை தேடின நாட்களெல்லாம் காரியம் வாய்க்க செய்தாரே. எத்தனை எத்தனை நன்மைகளோ ஏசப்பா செய்தாரே.